Hi friends, welcome back to our channel. நாம் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் இப்போ பாக்ஸ் ஓப்பன் பண்ணி என்ன ப்ராடக்ட் அப்படின்னு பார்த்துடலாம். இது வந்து ஒரு பாட் வெரைட்டி தான். நீங்கள் கவுண்டரில் இந்த பாட்டை வந்து பார்த்துருக்கலாம் ஏற்கனவே. இந்த பாட்டோட பேர் வந்து பார்த்திங்கன்னா கிங் சைஸ் ஃப்ளோரல் பாட்டு. நல்லா கிறிஸ்டல் ஒயிட்டில் பார்க்கவே சூப்பராக ஜிகு ஜிகுன்னு இருக்குது பாருங்கள். நல்லா கிராண்டாக இருக்குது இந்த பாட்டு. இந்த பாட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் மோஸ்ட்லி கஸ்டமர்ஸ்க்கு வந்து இன்டோர் பிளான்ட்டாக எல்லாமே வச்சு அழகுபடுத்தலாம் வீட்டை. இல்லை உங்கள் வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா லான் இருந்துச்சு அப்படின்னா அங்கே வச்சு அழகுபடுத்தலாம். ஸோ அழகுக்காக இதை வந்து பிளான்ட் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்டமர்ஸ்க்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நிறைய பேர் வாங்கிட்டும் போயிருக்கிறாங்க. ஆனால் சமீபமாக நான் ஒரு கல்யாணத்தில் பார்த்தேன். அங்கே வந்து பார்த்திங்கன்னா மேடையில் வந்துட்டு இந்த மாதிரி அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுருந்தாங்க. எனக்கே ஒரே ஆச்சரியமாக போச்சு, என்னடா அது, இந்த பாட்டை நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோமே, இதை இப்படி கூட வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்காங்களே, நம்ம வந்து இதை பாட்டில் செடியெல்லாம் வைக்க சொல்லி நம்ம கஸ்டமர்கிட்ட கொடுத்துருந்தோம், இன்டோர் பிளான்ட்ஸ் அப்படின்னு தானே சொல்லிக்கிட்டு இருந்தோம், இது எப்படி கூட பண்ணலாமா அப்படின்னு எனக்கே அப்போ தான் வந்து தோணுச்சு. ரொம்பவே சூப்பரான இந்த பாட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்யாணம் மட்டும் இல்லாமல் உங்கள் வீட்டு ஃபங்க்ஷனுங்களுக்கும் கூட நீங்கள் இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணிக்கலாம். அப்புறம் நான் அந்த ஃபங்க்ஷனில் வந்துட்டு பேசிகிட்டு இருக்கும்பொழுது தான் சொன்னாங்க, இந்த டெக்கரேட்டர் வந்து சொன்னார், நாங்கள் இது Manidharma Biotechல வாங்கினோம் அப்படின்னு சொல்லிட்டு. அவருக்கு ரொம்ப சந்தோஷம், நான் உங்கள் கடையில் தான் வந்து வாங்கினேன், பட் ஆனால் உங்களை பார்த்ததில்ல அப்படின்லாம் சொல்லிகிட்டு இருந்தார். ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நம்ம கஸ்டமர்ஸ் வந்து எங்கிட்ட வாங்கிட்டு போகிறத எப்படியெல்லாம் இன்னோவேட்டிவாக யூஸ் பண்ணுறாங்கன்றதை பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ப்ராடக்டை உங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு போய் இன்னோவேட்டிவாக யூஸ் பண்ணியிருக்கீங்களா? அந்த மாதிரி ஏதாவது விஷயம் இருந்தால் தயவுசெய்து என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அழகான பாட்டு உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் கமெண்ட்டில் கேளுங்க. நம்ம Manidharma Biotechல இந்த பாட்டு அவைலபிளாக இருக்குது. நீங்களும் இந்த பாட்டை வாங்கி இன்னோவேட்டிவாக உங்களுக்கு விருப்பப்படுற மாதிரி உங்கள் கார்டனை இல்லை உங்கள் வீட்டை டெக்கரேட் பண்ணிக்க முடியும். சரிங்களா? கமெண்ட்டில் கேளுங்க, இல்லை வாட்ஸ்அப்பில் கேளுங்க. இந்த ப இந்த பாட் வெரைட்டி மட்டும் இல்லைங்க, இன்னும் பல வகையான பல டிசைன் பாட் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது கம்மி ப்ரைஸில். இந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். பிப்ரவரி மாதத்துக்கான ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ் பண்ணலான்ற ஐடியாவில் இருக்கும். ஸோ நீங்கள் சொல்லுங்கள் மக்களே, என்ன ப்ராடக்ட்டுக்கு நான் ஆஃபர் போடுவேன்ற ஐடியாஸ் உங்களுக்கு இருக்கா? இருந்தால் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி கமெண்ட்டில் உள்ள ஒரு ஆளை நம்ம தேர்ந்தெடுப்போம். கரெக்டாக சொல்கிற ஒரு ஆளை மட்டும்தான். அதை ஃபஸ்ட்டு யார் சொல்லியிருக்கீங்கன்றது தான் மேட்ரு. அவங்களுக்கு கிஃப்ட் ஹேம்பர்ஸ் கொடுப்போம். ஸோ க சீக்கிரம் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்குள்ள கமெண்ட்டை சொல்லிவிடுங்க. நாம் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக மீட் பண்ணலாம்.